வயது அதிகரிக்க அதிகரிக்க கருத்தரிக்கக்கூடிய தன்மை குறைந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு 5 வருடத்திற்கும் 20% குறையும். வயது அதிகமாக அதிகமாக பிறக்கக்கூடிய குழந்தைகளில் கொஞ்சம் குறைபாடுகளோட பிறக்கக்கூடிய குழந்தைகள் எண்ணிக்கையும் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் ஆணை விட பெண் வயது அதிகமாக இருக்க திருமணங்களும் நிறைய பார்க்குறோம். இப்போ இவர்கள்லாம் என்ன கவனத்தில் வச்சுக்கணும்? கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணுறவங்க, பெண் வயது அதிகமாக இருக்கவங்களாம் தாம்பத்திய உறவுக்கு எந்த வயதும் இல்லை. 60-70 வயதுலேயே டெய்லி செக்ஸ் பண்ணலாம். அது உடலுக்கும் மனதுக்கும். வணக்கம். எவ்வளவு வயது வித்தியாசம் தாம்பத்திய உறவுக்கு ஏற்றது? இந்த கேள்வி திரும்ப திரும்ப கேட்பாங்க. முன்னெல்லாம் ஒரு 5 வயது வரை வித்தியாசம் இருந்தால் பரவாயில்ல, ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா பெண் வந்து கருத்தரிக்கக்கூடிய வயது வந்து 20லேருந்து 25 தான் ஐடியல் வயது. 20க்கு கீழே டீனேஜில் கருத்தரிக்கக்கூடாது, அது உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியமானதில்லை. வயது அதிகரிக்க அதிகரிக்க கருத்தரிக்கக்கூடிய தன்மை குறைந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு 5 வருடத்திற்கும் 20% குறையும். அதனால் ஐடியலாக ஒரு பெண் 20 வயது கல்யாணம் பண்ணிட்டு 20லேருந்து 25க்குள்ள 2 குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணும், தான் ஐடியல். வயது அதிகமாக அதிகமாக பிறக்கக்கூடிய குழந்தைகளில் கொஞ்சம் குறைபாடுகளோட பிறக்கக்கூடிய குழந்தைகள் எண்ணிக்கையும் கொஞ்சம் அதிகமாகும். அதனால பெண்கள் வந்து ஒரு 20லேருந்து 25 அது சரியான வயது. ஆண்களுக்கு வந்து ஒரு 27லேருந்து 30 வயதுக்குள்ள திருமணம் அப்படின்றது ஒரு ஏற்றதாக இருக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பெண்களுடைய மெச்சூரிட்டி வந்து ஆண்களை விட அந்த திருமண காலத்துல வந்து ஒரு 4-5 வருடங்கள் அதிகமாக மெச்சூர் ஆயிடுறாங்க. மென்டலி ஒரு குழந்தையை வளர்க்குறதுக்கும் குடும்பத்தை நடத்துறதுக்கும் அவங்க தயாராகிடுறாங்க. ஆண்கள் வந்து ஒரு 26-27 வயதுக்கு மேலே தான் குடும்பத்தை ஏற்று நடத்துறதுக்காக தயாராகிறாங்க. அதனால ஒரு 5 வருடங்கள் இடைவெளி இருக்கலாம். ஆனால் இப்போ நிலைமை ரொம்ப மாறி இருக்கு. கல்லூரியில் ஒரே வகுப்பில் படிக்கக்கூடியவர்கள் காதலித்து திருமணங்கள் நிறைய வெகுவாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால வயது வித்தியாசம் வந்து முக்கியமான ஒரு விஷயமே இல்லை. அதே மாதிரி ஆணை விட பெண் வயது அதிகமாக இருக்க திருமணங்களும் நிறைய பார்க்குறோம். இப்போ இவர்கள்லாம் என்ன கவனத்தில் வச்சுக்கணும்? கொஞ்சம் லேட்டாக மேரேஜ் பண்ணுறவங்க, பெண் வயது அதிகமாக இருக்கவங்களாம் மறுபடியும் கருத்தரித்தலை தள்ளி போடாமல் அவர்கள் திருமணமான உடனேயே சீக்கிரம் கருத்தரித்து குழந்தை பேர் முடிச்சுக்கணும். ஏன்னா வயதான பெண்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. ஆண்களுக்கு இது இருக்குது. ஆனால் ஆண்களுக்கு ஒரு 50-60 வயதுக்கு மேலே போக போக பிரச்சனைகள் அதிகமாகும். அது வரைக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனால் பெண்களுக்கு வந்து இளம் வயதிலேயே இந்த 40, 30லேருந்து 40லேயே கொஞ்சம் சிக்கல்கள் வர ஆரம்பிச்சிடும். 45ல் மெனோபாஸ் வர்றதுனால அதுக்கு மேலே கருத்தரிக்கிற வாய்ப்பும் வெகுவாக குறைஞ்சிரும். இதை தவிர தாம்பத்திய உறவு பொறுத்த வரைக்கும் நம்மளாம் இளம் பிள்ளைகள், இளைஞர்கள் தான் நிறைய தாம்பத்திய உறவு வச்சுக்கணும், ரொம்ப அழகானவங்க தான் தாம்பத்திய உறவுக்கு ஏற்றவங்கலாம் நம்புகிறோம். ஏன்னா நடிகர்கள் இவர் நடிகைகள்லாம் பார்த்துட்டு அப்படி இல்லை. தாம்பத்திய உறவுக்கு எந்த வயதும் இல்லை. 60-70 வயதுலேயே டெய்லி செக்ஸ் பண்ணலாம். அது உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. இளம் வயதிலேயே நிறைய செக்ஸ் வச்சுக்கோங்க. டெய்லி செக்ஸ் பண்ணீங்கன்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு அதிகம். வாரத்தில் 4 முறைக்கு மேலே செக்ஸ் பண்ணுறவங்களுக்கு கருத்தரிக்கிற வாய்ப்பு 83%. அதனால் தாம்பத்திய உறவு நிறைய வச்சுக்கிறது உடலுக்கும் மனதிற்கும் ஆரோக்கியமானது, கருத்தரித்தலுக்கும் ஏற்றது. அதில் தாம்பத்திய உறவு நீங்கள் ரெகுலராக வச்சுக்கலாம், அதில் எந்த தீங்கும் இல்லை. கருத்தரிப்பதற்கும் அது வாய்ப்புகளை அதிகமாக்குதுன்றதுனால திருமணம் கொஞ்சம் தள்ளி ஆகுது. பெண்களுக்கு கொஞ்சம் வயதான முறையில் கல்யாணம் பண்ணாலும் உடனடியாக அவங்க தள்ளி போடாமல் குழந்தை பேற்ற முடித்து கொள்ளணும். வணக்கம்.